இந்திரனால் கனமழை வெள்ளம் உருவாகிய போது கோவர்த்தனகிரி மலையை கிருஷ்ணர் குடையாக பிடித்தது மார்கழி மாதத்தில்தான். மார்கழியில்தான் மகாபாரத போரும் நடைபெற்றது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தேவர் உலகத்தவரின் பிரம்ம முகூர்த்தம், அதை பத்தி தான் பார்க்க போறோம். மார்கழி மாதம் தேவர்களுக்கு அதிகாலை 4 மணி முதல் 6 மணி வரையிலுள்ள பிரம்ம முகூர்த்தம் காலம் என்பதால் இந்த நேரத்தில் இறை வழிபாட்டில் ஈடுபட்டு என்ன வேண்டிக் கொண்டாலும் அவை அப்படியே நிறைவேறும். மார்கழியில் ஒரு நாளானது அதிகாலையில் எழுந்து விளக்கேற்றி வழிபட்டால் ஒரு ஆண்டு முழுவதும் அதிகாலையில் வழிபாடு செய்த பலன் கிடைக்குமா. அடுத்தது பார்த்தீங்கன்னா சைவ வைஷ்ணவ ஒற்றுமை பத்தி பார்க்க போறோம். மார்கழி மாதம் சைவ வைஷ்ணவ ஒற்றுமையை ஏற்படுத்தும் விதமாக உள்ளது. மாணிக்க வாசகர் பாடிய திருவெண்பாவை, திருப்பள்ளி எழுச்சி சிவன் கோயில்களிலும் சூடி கொடுத்த சுடர் கொடியான ஆண்டாள் பாவை நோன்பிருந்து பாடிய திருப்பாவை விஷ்ணு பகவான் கோயில்களிலும் பாடப்படுகிறது.